So using this all pictures, you have to make it like this. First you have to make a circle, then you have to make a rectangle, then you have to make a 50% arc, and this also little big arc, so corner should be same. So like this you can make a nice design. So most of them here you have to collect according to the group, and the small you have to put it in small, and this side you have to put in the big only. So like this you have to arrange the that's you can use it. அதாவது சின்னது வந்து மத்தியில், அப்புறம் வந்து இப்படி ரெக்டாங்கிள் கணக்காக வைக்கலாம், செவ்வக கணக்காக. இந்த சைடும் இந்த சைடும் 50% ஆர்க்கு, 50% उसका आर्क रखने का, बीच में ऐसा सर्कल बनाने का, साइड செவ்வகம் rectangle, this semi arc, semi arc we can use it. Semi arc ऐसा बनाना चाहिए. So nicely we have to make it like this. Nicely we can use it. Next we will see the next design afterward. So like this you can make it nicely. வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, சத்திலே என் மனச தச்சு புட்டா வச்சு புட்டா, பூவும் பூவும் ஒன்று கலந்தது இப்போது, தேனும் பாலும் பொங்கி வடியுது இப்போது. வாசலிலே பூசணி பூ சதன சதன, நேசத்திலே மனச தச்சதன தச்சதன, போதும் தெரியவில்லையே சந்தனானே வழிய மறந்த கிளி சிது கோலம் போட்டு ஜாட சொன்னது, கன்னிமானே கோடி நமக்கு போட்டது, நெஞ்சுக்குள்ள நெஞ்ச வச்சு அதெல்லாம் கண்டுக்கிட்ட, நெத்தியில வச்சு கொளத்தான் தொட்டு போட்டு, நானும் நீனும் ஒன்னா சேர்ந்தா நாளும் நாளும் சந்தோஷம் ராகம்தான் தேடும் நேரம் ஆனந்த பாடுது சங்கீதம். வாசலிலே பூசணி பூ வச்சு போட்டா வச்சு போட்டா, சத்திலே என் மனச தச்சதென்ன தச்சதென்ன.